Spin.
வறுமையை வென்ற வீரன். அவர் கடந்து வந்த பாதை அவ்வளவு எளிதாக இல்லை. அவர்தான் Rinku Singh. அடிப்படை வசதிகளே இல்லாத வீட்டில் இருந்து புறப்பட்டு திறமை மூலமாக இந்திய கிரிக்கெட்டில் ஸ்டாராக உயர்ந்திருப்பவர்தான் Rinku Singh. உத்தரப்பிரதேசத்தில் அலிகாரில் பிறந்த Rinku கிரிக்கெட்டில் தீராத ஆர்வம் கொண்டிருந்தார். ஆனால், அவரது குடும்பத்தின் ஏழ்மை காரணமாக அவரால் கிரிக்கெட்டில் முழுமையாக கவனம் செலுத்த முடியவில்லை. இதனால் ஒரு பயிற்சி மையத்தில் துப்புரவு பணியை தொடங்கினார். அப்பா கேஸ் சிலிண்டர் விநியோகம் செய்பவராக இருந்துள்ளார். Rinku Singh அக்டோபர் 12, 1997ல் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ள அலிகார் நகரில் பிறந்தார். எளிமையான குடும்ப பின்னணியை சேர்ந்தவர். சிறு வயதில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் துப்புரவு பணியாளராக வேலை செய்தார். 6 வயதில் மல்யுத்தத்தில் ஆர்வம் கொண்டிருந்த Rinku வளர வளர கிரிக்கெட்டில் ஆர்வம் காட்டினார். மேலும் இந்த விளையாட்டில் தனது முழு கவனத்தையும் செலுத்தினார். 16 வயதுக்கு உட்பட்ட உத்தரப்பிரதேச அணியில் இடம் பிடித்தார். அறிமுகமான முதல் ஆட்டத்திலேயே இவர் 83 ரன்களை குவித்து அசத்தினார். 2017ஆம் ஆண்டில் பஞ்சாப் அணியினர் ஏலம் எடுத்தனர். அந்த வருடம் ஒரு போட்டியில் கூட விளையாட வாய்ப்பு கிடைக்கவில்லை. 2018ஆம் ஆண்டில் கொல்கத்தா அணிக்கு வந்த பிறகு நெட் ஆட்டக்காரராக இருந்தார். இந்நிலையில் Rinku Singh அபுதாபியில் நடைபெற்ற T20 league தொடர் ஒன்றில் BCCI அனுமதி இல்லாமல் பங்கேற்றார். விதிமுறை தெரியாமல் பங்கேற்று விட்டதாக Rinku Singh தெரிவித்ததால் இவருக்கு கிரிக்கெட்டில் விளையாட 3 மாதம் மட்டும் தடை விதிக்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டில் காயம் காரணமாக விளையாடவில்லை. எத்தனை சோதனைகள், எத்தனை காயங்கள், ஆனால் அவர் சோர்ந்து போகவில்லை. மீண்டும் களம் இறங்கினார். 2023ஆம் ஆண்டில் கொல்கத்தா அணியில் மெயின் லெவனில் இடம் பிடித்தார். ஐந்தாண்டில் IPL தொடரில் குஜராத் டைட்டன் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 5 பந்துகளில் 28 ரன்கள் தேவைப்பட்ட போது Rinku Singh 5 பந்துகளிலும் சிக்சர் அடித்ததால் புகழின் வெளிச்சத்திற்கு வந்தார். பஞ்சாப் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் கொல்கத்தா அணியின் வெற்றிக்கு உதவினார். இதனால் நாடு முழுவதும் அறியப்படும் வீரராக மாறினார். இந்திய அணியில் விளையாடும் வாய்ப்பும் கிடைத்தது.